அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூனுஸ் நபி அவர்கள் மீன் வயிற்றுக்கு உள்ளே போன பிறகுதான் இறைவனுடைய உதவி வந்தது. யூசுப் நபி அவர்கள் கிணற்றுக்குள்ளே வீசப்பட்ட பிறகுதான் அல்லாஹ்வுடைய உதவி வந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருகின்றான். ஆக தன்னுடைய படையினரோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற போது எதிரிலே கடல் குறுக்கிடுகிறது. அப்போ மூசா நபியோடு இருந்தவங்க சொன்னாங்க, மூசாவே உம்மை நம்பி வந்து நாங்க மாட்டிக்கிட்டோமே, எங்களுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒண்ணு, இந்த கடலில் மூழ்கி நாங்கள் சாக வேண்டும், அல்லது ஃபிரௌனுடைய வாளுக்கு இரையாகி நாங்கள் கொல்லப்பட வேண்டும். இது மட்டும்தான் வழி அப்படின்னு வந்து ரொம்ப ஆவேசமா பேசும்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், இன்ன மைய ரப்பி சயஹ்தீன், என் இறைவன் என்னோடு இருக்கின்றான், எனக்கு வழிகாட்டுவான். ஆக கடலில் விழுந்த பிறகுதான், கடலிலே இறங்கிய பிறகுதான் இறைவன் என்ன செய்கின்றான், அவருக்கு உதவி செய்கின்றான். அதே மாதிரி நீங்க இப்ராஹிம் நபியை பார்த்தீங்கன்னா, அவங்க நம்ரூதுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்கிறார்கள், இறைவனை பற்றி சொல்கின்றார்கள், மார்க்கத்தை பற்றி சொல்கிறார்கள். ஃபிரௌன் நம்ரூது கோபப்படுகிறான். நம்ரூது கோபப்பட்டு எந்த அளவுக்கு செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூக்கி நெருப்பிலே எறிகிறான். ஆக நெருப்பிலே விழப்போவதற்கு முன்புதான், அந்த கடைசி கட்டத்தில் தான் இறைவனுடைய உதவி வருகிறது. அப்ப நீங்க இப்ப சொன்னதை நீங்க அப்படியே எல்லாத்தையும் தொகுத்து நீங்க பாத்தீங்கன்னா, யூனுஸ் நபியா இருக்கட்டும், யூசுப் நபியா இருக்கட்டும், இப்ராஹிம் நபியா இருக்கட்டும், மூசா நபியா இருக்கட்டும், ஆக குரானில் சொல்லப்படுகின்ற வரலாறுகள் எல்லாவற்றிலும் நீங்க பார்க்கும்போது அந்த நபிமார்கள் கடுமையான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அந்த சோதனையின் உள்ளே சென்ற பிறகுதான் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கிறது. எனவே நமக்கு வரக்கூடிய சோதனைகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து பயந்து விடக்கூடாது, மனம் தளர்ந்து விடக்கூடாது, இறை நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. ஆக இறைவன் இறைவன் மீது அபாரமான நம்பிக்கை இருக்க வேண்டும், அழுத்தமான நம்பிக்கை இருக்க வேண்டும். இன்னமல் உசுரி உசுரா என்பதாக அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகிறான். துன்பத்தோடு தான் இன்பம் இருக்கிறது, சிரமத்தோடு தான் லகு இருக்கிறது என்பதாக இறைவன் சுட்டி காட்டுகிறார். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நாம் எதிர்த்து நிற்போம். இறைவனுடைய சோதனைகள் போது மனம் தளராமல் நின்று நம்முடைய முயற்சிகளையும் செய்து கொண்டு இறைவனிடத்திலே உதவியும் கோரினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இறைவன் நமக்கு உதவுவான். இறைவன் நம் அனைவருடைய ஈமானை, நம்பிக்கையை உறுதிப்படுத்துவானாக. இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றியை தருவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.